நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நம்ம ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட மித்ரா மேடம் அவங்களோட ஏஞ்சலை பார்ப்பாங்க. பட் அவங்க பேர் தெரியாது, அவங்க எந்த கிளாஸ்ன்னு தெரியாது, அவங்க எந்த ஸ்டாண்டர்டுன்னு தெரியாது, இப்படி எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்கள பிடிச்சிடும். கண்டதும் காதல் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மேடத்துக்கு பார்த்ததுமே அது அவங்களுக்கே என்ன ஃபீலிங் தெரியாது, பட் ஆனால் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோதான். அந்த பார்க்கும்போது அந்த முகபாவனை, அவங்களோட ஸ்டைல், இப்படி அந்த ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு சம்திங் மேடம் விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதோட நேம் என்ன, அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தெரியாது. எனக்கு பிடிச்சிருக்கு, பார்க்க நல்லா இருக்குது, ரசித்தேன், அதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஃபஸ்ட்டு மைண்ட் செட்டே இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு மயக்கத்தில் தான் அவங்க இருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், ஒரு சின்ன குழந்தையோ இல்லை நம்ம ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா அந்த ஒரு அந்த இடத்துல இருக்கிற அந்த பீஸ்ஃபுல் நமக்கு வந்து ரொம்ப அட்டாச்சு ஆகிடும். நம்ம மனசு பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளியே வரவே வராது. அதே மாதிரி இந்த சின்ன குழந்தைங்களோட ஸ்மைலு எத்தனை வருஷம் ஆனாலும் அன்னைக்கு ஒரு பையனை பார்த்தேன்ப்பா, ஒரு குட்டி குழந்த, அந்த குழந்தையோட ஸ்மைல் இருக்குது பாரு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நான் என்னையே மறந்துட்டேன். அந்த ஸ்மைலில் என் மைண்டுக்குள்ளே இருந்த ஹே என்னென்னமோ, அது சேடாக இருக்கட்டும் ஹாப்பியாக இருக்கட்டும் எல்லாமே மறந்து நான் அந்த அந்த பையனோட ஸ்மைலில் மூழ்கிட்டேன் அப்படின்னுலாம் சொல்லு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. அந்த மாதிரி தான் இவங்க அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்த்ததும் அவங்களோட ஸ்டைல், அந்த முக பாவனைக்கு இவங்க டோட்டலி விழுந்து அவங்க மைண்ட் செட்டில் இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, அந்த பால் தான் அவங்களோட லைஃப் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பர்சன் அந்த பாலையே எங்கேயோ காற்றுல பறக்க விட்டுட்டு அப்படியே அந்த ஒரு பாவனைக்குள்ளே மூழ்கிட்டாங்க அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த கிறக்கத்துலேயே இருப்பாங்க நம்மளோட மித்ரா மேடம். சித்ராவும் என்னென்னமோ பேசுவாங்க. ஏ இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் வருது, அதில் நம்ம தான் ஜெயிக்கணும்டி, நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், இப்படி எதோ சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க மாட்டு சொல்லிகிட்டு இருப்பா, இவங்க மாட்டு த ஊன் சவுண்டு வராது, தலை மட்டும் ஆட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் எந்த சவுண்டும் வராது. அதுக்கப்புறமா சித்ரா நோட் பண்ணிட்டு, ஏய் நான் என்ன பேசிகிட்டே இருக்கேன், நீ என்னத்தை என்ன கவனத்தில் இருக்க, ஏ எங்கே வச்சிட்ருக்க உன்னோட மைண்ட் செட் அப்படி சொல்லுவாங்க. ஆ ஆஹா இல்லை கிளம்பலாமா அப்படி சொல்லுவாங்க. எது கிளம்புறதா, அங்கே ஃபங்க்ஷன்ஸ் போயிட்டுருக்கு, நீ என்ன கிளம்பலான்னு சொல்கிற, ஓ இன்னும் ஃபங்க்ஷன் முடியலையா அப்படின்னு கேட்பாங்க. ஏய் உனக்கு என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க சித்ரா. ஆ அது ஒன்றும் இல்லடி அப்படி சொல்லுவாங்க. நீ ஓகே தானே, தூக்க கலக்கத்தில் எதுவும் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏய் அப்படிம்பாங்க. இல்லை இல்லை ஃபோ சரி வா போய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஏதாவது உள்ள சாப்பிட்டு வரலாம், கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து ஏ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஏதாவது சாப்பிட்டுட்டு ஸோ கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிட்டு இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆகிடும். இவங்களுக்கு மைண்ட் செட்டே இருக்காது. அந்த கிளாஸில் சுற்றி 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 தேடிக்கிட்டே இருப்பாங்க. பட் அந்த பர்சன் வந்து இவங்க கண்ணுக்கே கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா அது அது ஒன்றும் சின்ன கிளாஸ் ரூம் கிடையாது இல்லையா. இவங்களுக்கும் ஒவ்வொரு கிளாஸ் ரூமில் போய் பார்க்குற ஹேபிட்டும் கிடையாது, பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் கிடையாது.
சித்ரா தான். அதை விட்டால் அந்த கேம்ஸ்குள்ளே இருக்கிற அந்த பர்சன் கிட்ட அந்த கேம்ஸில் இருப்பாங்க இல்லையா, அவங்க டீம் அவங்க தான். அவங்கக்கிட்டேயும் போய் எப்படி கேட்குறது அப்படிங்கிற ஒரு தயக்கமும் இவங்களுக்கு இருந்துச்சு. அதனாலேயே இவங்களுக்கு கேட்கல. சித்ரா கிட்டேயுமே இவங்களுக்கு எப்படி எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் சைலண்ட்டாக இருப்பாங்க. எப்படியே சைலண்ட்டாக இருக்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்களால முடியாது. என்ன சொல்கிறது, ஏய் நீ இரு, நான் அப்படியே சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன் அப்படிம்பாங்க. எது ரவுண்டு போகிறியா, எங்கே போகிற, எதுக்கு ரவுண்டுக்கு போகிற, அதெல்லாம் நீ போகக்கூடாது அப்படிம்பாங்க. ஏய் இல்லடி சும்மா எல்லோரும் அங்கங்கே டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்களா, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னடி புது பழக்கமாக இருக்குது, நீ இதெல்லாம் நோட் பண்ண மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஐயோ இவ வேறு என்னை படுத்துகிறா, நான் எப்படி இப்போ இங்கேருந்து போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. பட் சான்ஸே கிடைக்காது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், சித்ராவோடைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. சித்ராவோடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்ததும் ஒரு ஸ்மைலிங்கோடையே வருவாங்க உள்ளே என்ட்ரி ஆகும்போது. இவங்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க வேற வந்துட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அட்லீஸ்ட் அவங்க வந்துட்டாங்கன்னா இவங்க எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அதுக்கும் சான்ஸ் இல்லை, விட மாட்டாங்க. உட்காந்து எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட கேம்ஸ் எப்படி போய்ட்டுருக்குன்னு கேட்டு கேட்டுகிட்டு இருப்பாங்க. இவங்களும் கிளாஸ் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படி சும்மா நார்மல் டாக். அப்புறம் இதையும் தாண்டி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு டாக் இருக்குது அப்படின்னா, அவள் அவளை பார்க்குறா, இவ அவளை பார்க்குறா, அவன் அவன் கூட சுற்றுறான், இந்த மாதிரி டாக் இருக்கும். ஏய் நேற்று அந்த கிளாஸில் இருந்தால அவள் அவங்க ஆள் கூட வெளில போயிருந்தாடி, இன்னைக்கு காலைல கூட அவங்கள மீட், இந்த மாதிரி டாக்ஸ் இருக்கும். நம்மளும் ஸ்கூல் தாண்டி கிளாஸ் தாண்டி தான் வந்திருக்கோம், இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் இருக்கும். ஓகேவா, நார்மலாகவே இருக்குது. அப்போ ஸ்கூல் படிக்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வந்து அது ஒரு குறையா சொல்லிகிட்டு இருக்காங்க, அப்போ வந்து இன்ட்ரெஸ்டிங்கோடு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டாக்ஸ் போயிட்டுருக்கும். இவங்க இருந்து இருந்து பார்த்து ஸ்டேஜில் கடுப்பாயே நான் கிரவுண்டுக்கே போகிறேன்டி அப்படின்ட்டு ஏஞ்சி போயிடுவாங்க. என்னாச்சு இவளுக்கு அப்படிங்கிற மாதிரி சித்ரா யோசிப்பாங்க. பட் பெருசாக கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க, அவள் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட இவங்க மிங்கிள் ஆகிடுவாங்க. அதாவது மித்ராவும் சித்ராவும் கிளாஸ்மேட் தான். பட் இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதர் கிளாஸஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஓகேவா? அதுலேயும் அந்த சித்ராவுடைய கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அந்த கிளாஸில் தான் அந்த நம்ம மித்ராவுடைய மித்ரா மேலே மிகப்பெரிய ஃபேனாக இருப்பாங்களா அந்த பர்சன். அதனாலவே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பர்சனை பார்க்கும்போது சின்னதாக முகம் சுளிப்பாங்க. இவங்களுக்கு வேறு வேலையே இல்லைடா, எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களும் கிளம்பி வந்துடுவாங்க. கிளம்பி வந்தாலும் அந்த பாலை பார்த்தீங்க அப்படின்னா டொக்கு டொக்குன்னு தட்டிக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஈவினிங் ஆகிடும். அப்புறம் வா போகலாம், இல்லை எனக்கு முடியல, எனக்கு ஒரு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது, தேடி தேடி இவங்களும் சலிச்சு போயிடுவாங்க. அந்த கும்பல் எங்கே தெரியுது இவங்க, அதான் நான் சொன்னேன் இல்லையா, பெருசாக இன்வால்வ் இல்லை அங்கே போய் சுற்றுற அளவுக்கு. அது சுற்றுனா அப்படின்னு சொல்லுது, இதனால இல்லாத ஒரு கொஷின் உள்ள போனால் கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறது ஒரு பயம், ஒரு தயக்கம். அதனால இவங்க பார்த்தீங்க அப்படின்னா போக மாட்டாங்க.
சரின்னு சொல்லிட்டு ஈவினிங்கு கிளம்பிடுவாங்க. ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேட்ச் அப்போ மட்டும்தானே டோட்டலாக கிரவுண்டு கூடுவாங்க. ஸோ மற்ற டைம் என்ன பண்ணுவாங்க, எப்போயாச்சும் கிளாஸுக்கு வரணும்ல, இல்லைன்னா கிளாஸ்லேயே இல்லைன்னு நினச்சிடுவாங்க, ஸ்கூலுக்கே வரலன்னு நினச்சிடுவாங்கல்ல. ஸோ நம்மளோட மித்ரா மேடம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்போ போய் கிளாஸில் ஒரு அட்டண்டன்ஸ் போடுவாங்க. எந்த மாதிரி அட்டண்டன்ஸ்னால் ஒரு ஒன் பீரியடு டூ பீரியட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில சப்ஜெக்டில் வந்து போய் இன்வால்வ் ஆகி உட்காருவாங்க. என்ன தான் நமக்கு கிளாஸே பிடிக்காம கிரவுண்ட் பிடிச்சா இருந்தாலும் கிளாஸில் நமக்குன்னு பிடிச்ச டீச்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிளாஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கேட்டகரியில் நம்ம மித்ராவும் ஒரு கேட்டகரி. ஸோ அவங்களுடைய ஃபேவரட் டீச்சர் அப்படி இருப்பாங்க இல்லையா, அவங்களோட கிளாஸ் பீரியட் மட்டும் அந்த டைம் டேபிளை பார்த்துட்டு அதுக்கு மட்டும் கரெக்டாக என்ட்ரி ஆகிடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கம்பைன் கிளாஸ் வச்சுருப்பாங்க. யார் கூட அப்படின்னு கேட்டால் மித்ராவோட ஃபேன் இருக்காங்க இல்லையா, அந்த கிளாஸுக்கும் இவங்க கிளாஸுக்கும் கம்பைன் கிளாஸ் வச்சுருவாங்க. என்னடா பண்ணுறது, டூ ஹவர்ஸ் வாங்கிடுவாங்க. அதாவது டூ கிளாஸஸ் டூ பீரியட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வாங்கிடுவாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் கம்பைன் கிளாஸ் வச்சுருவாங்க. ஒரு கிளாஸ்க்குள்ளே உள்ளே என்ட்ரி ஆகும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கிளாஸ் பிள்ளைங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு ஓரமாக உட்காந்துப்பாங்க. அதாவது ரெண்டு ரோ இருக்கும், ரெண்டு ரோவில் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரோவில் உட்காந்துப்பாங்க. இப்போ புதுசாக ஒரு கிளாஸ் ஜாயின் ஆகுதுன்னா அவங்க ஒரு ரோ ரோவில் உட்காந்துப்பாங்க. அந்த மாதிரி அந்த கிளாஸில் வந்து பிரிச்சுப்பாங்க. நீங்கள் எல்லாம் ஒரு சைடு உட்காருங்க, நீங்கள் எல்லாம் ஒரு சைடு உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மிஸ் சொல்லிவிடுவாங்க. இவங்களும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா போய் செட்டில் ஆகிடுவாங்க. இவங்க போய் செட்டில் ஆகிட்டு ஒரு ஒரு தேர்ட் ஆர் ஃபோர்த் பெஞ்சில் இவங்க தான் நல்லா ஹைட்டு வெயிட்டு எல்லாம் இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்குலாம் லாஸ்ட் பெஞ்ச் தான் தூக்கி கடாசி லாஸ்ட்டில் அந்த மாதிரி மித்ராவை தூக்கி கடாசிடுவாங்க. தேர்ட் ஆர் ஃபோர்த் பெஞ்சில்னு வச்சுக்கோங்களேன், fifth or six fifth bench இருக்கும், அதில் தேர்ட் ஆர் ஃபோர்த்தில் உட்காந்துப்பாங்க. அந்த பெஞ்சில் என்ன ஒரு கோன்சிடென்ட் பார்த்தீங்களா, பிளான் பண்ணியே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. அங்கே போய் உக்காந்திங்க அப்படின்னா அந்த டெஸ்க்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா மேடத்தோட பேர் தான். அந்த பேர் அந்த டெஸ்க்கு எல்லா ஸ்கூல்லையும் எதுக்கு கொடுப்பாங்க, புக்கெல்லாம் வச்சு எழுதுறதுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க, டெஸ்க்கு ஃபுல்லாக மித்ரா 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 மித்ரான்னு ஃபுல்லாக ட்ரா பண்ணி வச்சுருப்பாங்க அவங்க பேரை. அந்த பேரை எழுத வேண்டியது, பக்கத்தில் ஒரு பால் வரைய வேண்டியது, ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு ஹார்ட் சிம்பிள் போட வேண்டியது, ஒரு இமோஜஸ் போட வேண்டியது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அந்த டெஸ்க்கு ஃபுல்லாகவே இருக்கும். சித்ரா தான் ஆல்ரெடி ஓட்டிகிட்டு இருக்காங்களே, ஏய் என்னாடி கரெக்டாக உன் ஆள் பிளேஸில் வந்து உக்காந்துட்ட போல அப்படி சொல்லுவாங்க. செம்ம கோவம் வரும் நம்மளுடைய மித்ராக்கு. ஆனால் என்ன பண்ண முடியும், எதுவும் பண்ண முடியாது. முன்னாடி வேற மேம் நிற்கிறாங்க, இவளையும் பெருசாக திட்ட முடியாது. ஏய் பேசாமல் இருடி அப்படின்னு சொல்கிற மாதிரி என்ன சொல்கிறது, இருக்கிற கோவத்தை எல்லாம் உள்ளே அடக்கிக்கிட்டு சித்ரா கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன சொல்கிறது, ஆல்ரெடி ரெண்டு மூணு வாட்டி போய் அவங்கள யார் அந்த பொண்ணு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பல்பு வாங்கிட்டாங்க. இப்போ போய் அந்த பொண்ணு யார் காட்டுடின்னா இன்னும் பல்ப் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அவங்கள பார்க்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டு கூட பெருசாக இல்லை. ஏன்னா இவங்க தான் இன்னொருத்தவங்கள பார்த்துட்டாங்களே ஆல்ரெடி. ஸோ அவங்க தானே இவங்க மைண்டில் இருப்பாங்க. இன் இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு பெருசாக அட்வைஸ் பண்ணணும், அது ஒரு பைத்தியம் மாதிரி எதுவும் சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் அவங்க ஃபிக்ஸ் ஆகிட்டு, இவங்க மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க தேவதை, இவங்கள பார்க்குறவங்க பைத்தியக்காரங்க, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பேசிக்காகவே அப்படி தானே போயிட்டுருக்கு. நம்ம பார்க்குறவங்க மட்டும்தான் பெஸ்ட்டு, நம்மளை பார்க்குறவங்களாம் வேஸ்ட்டு, அந்த மாதிரி தானே. ஸோ இவங்களும் அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு ஏதோ சின்ன பொண்ணு ஏதோ தெரியாமல் உளறிக்கிட்டு இருக்கு, ஏதோ பண்ணிகிட்டு இருக்கு, கேம் நல்லா விளாட்ற அப்படிங்கிறதுனால அந்த க்ரஷில் இப்படியெல்லாம் பேசிகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மைண்ட் செட்டில் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்பப்போ அது என்ன சொல்கிறது, கிளாஸ் ஆகிற மாதிரி அவங்களுடைய ஃபேஸ்க்கும் மைண்டுக்கும் கண்ணுக்கும் அந்த பர்சன் அப்படியே வந்துட்டு வந்துட்டு போவாங்க. நீங்கள் இந்த இடத்துல ஒரு கொஷின் கேட்கலாம், அந்த கிளாஸில் உள்ளே என்ட்ரி ஆகும்போது அப்படி இருக்கிற மொத்த பேரையும் பார்க்கும்போது அந்த பழைய பொண்ணு ஃபேஸ் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தெரியாது. ஏன்னா கிளாஸஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயித்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்குது அப்படின்னா, அது எனி டைம் கிரௌ கிரவுண்ட்லேயே இருக்கிற ஒரு பர்சனுக்கு டக்குன்னு வந்து ஒரு ஃபேஸை வந்து பார்த்ததும் அது என்ன கிளாஸ் ரூமில் ஒருத்தவங்களை நம்ம தேடுனா அது கிடைக்கும். சும்மா கிளாஸுக்குன்னு நம்ம போகிறோம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு போகிறோம், ஒரு இடத்துல செட்டில் ஆகணும், இருக்கிறதே ஒரு கிளாஸு, அட்லீஸ்ட் அதையாவது உருப்படியாக கவனிப்போம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு கவனிச்சுட்டு வரணும். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்களே தவிர அங்கே அந்த பொண்ணு யார் என்ன அப்படின்னால தேட மாட்டாங்க. நான் தேட மாட்டேன், நீங்கள் யாராச்சும் தேடுவீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இவங்களும் அதே மாதிரி மைண்ட் செட்டில் போயிட்டு அங்கே உட்காந்துட்டு வந்துடுவாங்க. அவங்க த சித்ரா கிட்டேயும் கேட்க மாட்டாங்க, ஏய் யார் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்குது அந்த பொண்ணு, அந்த பொண்ணு பேர் என்ன தரணி, ஆ அது யாருடி காட்டுடி அப்படின்னாலும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இது பெரிய தொல்லையாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கிளாஸை பல்ல கடிச்சிக்கிட்டு எப்படியாவது முடிச்சுட்டு அப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி அந்த கிளாஸ் ரூமை விட்டு டிகு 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 டிகுன்னு பறந்து வந்து எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டு, அந்த புக்ஸ் நோட்ஸ் எல்லாம் தூக்கி கடாசிட்டு ஓடிடுவாங்க கிரவுண்டுக்கு. ஏன்னா அங்கே தான் அவங்களுக்கு ரிலீஃபே. இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா அந்த கிளாஸ் ரூமில் பிடிச்ச மிஸ்ஸு அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா பிடிச்ச மிஸ்ஸு நடத்துகிற பாடத்தையே இவங்க கரெக்டாக க கவனிக்க விடலையே, எப்போ பார்த்தாலும் அந்த தரணி பொண்ணை பற்றிலாம் பேசி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலே இவங்களுக்கு காண்டாகி மூச்சே திணறிடும் அவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கும் அந்த ஃபீல். எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணு அந்த பொண்ணு உன் மேலே ரொம்ப க்ரஷ்ஷாக இருக்கா, ரொம்ப பாசமாக இருக்கா, உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறா, உன் மேலே பைத்தியமா அப்படி இருக்குன்னு சொல்லும்போது இது நார்மல், ஒருத்தவங்களுக்கு பிடிக்கிது அப்படிங்கிறது சொல்கிறது. ஆனால் இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சும்மா சும்மா அதே சொல்லும்போது காண்டாக இருக்கும். ஸோ இவங்க கிளம்பி விறு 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 விறுன்னு கிரவுண்டுக்கு போயிட்டுருப்பாங்க. அப்போது அந்த ஒரு குட்டி குட்டி அது நைன்த்து நைன்த்து டென்த்து அந்த ஸ்டே அந்த கிளாஸ் படிக்கிற பொண்ணுங்க அப்படியே வருவாங்க. வரும்போது ஏய் இவங்க தாண்டி மித்ராக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அது கூட இருக்கிற பொண்ணுங்க, ஓ ஏய் இவங்க தாண்டி தரணி அக்காவோட லவ்வர் அப்படிம்பாங்க. இருக்கிற டென்ஷனில் இது வேறையா அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க முறைச்சி பார்த்துட்டு, ஏம்மா உங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டியே இல்லையா, போய் படிக்கிற வேலையை பாரு, போ போ அப்படின்னு சொல்லி அவங்களே திட்டி விட்டுருங்க. எங்கே எங்கே இருக்கிற கோவத்தெல்லாம் இங்கே காட்ட வேண்டியது இவங்களுக்கு. என்ன பண்ணுறது, நிலமை அந்த மாதிரி. ஸோ இவங்களும் போயிட்டு கிரவுண்டில் விளையாண்டுட்டு இருப்பாங்க. என்னடா இது, இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறது, இந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரவுண்டு இருக்கு இல்லையா, ஸோ கிரவுண்டில் திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரெண்டு விதமாக திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒன்று அவங்க பார்த்த ஒரு பர்சனை பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னொன்று இந்த பொண்ணுக்கு நம்ம எப்படி என்ன சொல்லி எப்படி சரியாக பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இது இப்படியே விடுறதா இல்லை நம்ம பேசலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இப்படி டபுள் மைண்டடாக யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு அவங்கள சுரண்டும். கொஞ்சம் ஷார்ட்டு சின்ன பொண்ணு தான், சுரண்டுவாங்க அக்கா அப்படின்ட்டு. இந்த பொண்ணு திரும்பி பார்த்து என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க மீன்ஸ் அவங்க ஹைட்டாக இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க குட்டி பாப்பா தானே. குட்டி பாப்பானா ரொம்ப குட்டி பாப்பா இல்லைங்க, அந்த எயித்து நைன்த்து அந்த ஸ்டேஜ் படிக்கிற பொண்ணுன்னு வச்சுக்கோங்க. கீழே குனிய சொல்லுவாங்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கேட்பாங்க. அப்போ ஒரு லெட்ரு எடுத்து கொடுத்து அவங்கக்கிட்ட இந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, thank you அப்படிம்பாங்க. இவங்க என்ன நினச்சிப்பாங்க, இந்த பாப்பா இவங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. நான் தான் சொன்னேன்ல, அந்த கிளாஸுக்கே சாரி அந்த ஸ்கூலுக்கே இவ் இவங்க மேலே நிறைய இவங்கள பிடிக்கும், இவங்க தான் ஹீரோயின். ஸோ அப்படின்னும் போது அந்த பாப்பா அது கொடுக்கும்போது இவங்க ஃபஸ்ட்டு யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற கொஷினையும் தாண்டி இந்த பாப்பா நம் நம்மளை பிடிச்சிருக்கு அதனால ஏதோ எழுதி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால thank you அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிடுவாங்க. வாங்கினதுக்கப்புறம் அதை பிரித்து என்ன இருக்குது அப்படின்னு படிக்கலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. கோச்சர் கூப்பிட்ருவாங்க. ஐயோ கோச்சர் கூப்பிட்டதும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே அதை பாக்கெட்குள்ளே வச்சுட்டு ஓடிடுவாங்க. ஸோ ஓடிட்டு அந்த கோச்சர் இருந்துட்டு, இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் நீ பண்ணணும், நான் சொல்லியிருக்கேன் இல்லையா இன்னும் டூ மந்த்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ உன்னுடைய டீமுக்கும் நீ கொஞ்சம் கோச்சிங் கொடு, நீ உன்னோட சைடில் இருந்து கொடு, அண்டு நாளைக்கு நான் முடிஞ்சால் வருவேன், எனக்கு ஒரு எமர்ஜென்சி ஒர்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. Okay miss, okay miss, okay miss, எல்லாத்துக்கும் ஓகே ஓகே அப்படின்னு தலையாட்டிடுவாங்க. தலையாட்டிட்டு ஈவினிங் ஈவினிங்னா அவங்கக்கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்களும் ஓகே மிஸ் ஓகே மிஸ்ன்ட்டு வந்ததும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாரையும் வர வச்சுடுவாங்க. வர வச்சுட்டு அந்த ஷெடியூல் சொல்லுவாங்க, பிளான் சொல்லுவாங்கள்ல, கேம் பிளான், அந்த மாதிரி அவங்க இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும், ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ பேசி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் ஒரு ஒரு மரத்துக்கடியில் போய் ஜஸ்ட்டு உட்கார மாட்டாங்க. அந்த மரத்தில் வந்து சாஞ்சிக்கிட்டு ஜஸ்ட்டு நின்றுட்டு இருப்பாங்க. சித்ரா வருவாங்க. ஏய் என்னடி இன்னைக்கு கிளாஸ்லேருந்து வரும்போது ஒரு மாதிரி வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா எதையாவது சொல்லி வெறுப்பேற்றிட்டு இருக்கீங்க அதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யார் உன்னை என்ன சொன்னாங்க, எதுக்கு தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஏ சும்மா அந்த பொண்ணு தான் ஏதாவது ஏதோ பேசிகிட்டு இருக்குன்னா அவளுக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. ஏய் நீ சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணாலும் அவள் அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவளால் மாற்ற முடியாது, அது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன என்ன மாற்ற முடியாதுன்னு நீ சொல்லிகிட்டு இருக்க, நீ பேசுறது உனக்கு சரின்னு தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மித்ரா இருந்துட்டு ஏய் நானும் சொல்லிட்டேன்டி, உண்மையாலுமே தான் சொல்கிறேன், அவள் உன் உன்னை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ அது எதுவுமே பண்ண முடியாது, இது ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது, அதையும் தாண்டி அவள் மேலே ரொம்ப பாசமாக இருக்காடி, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படி சொல்லுவாங்க. சித்ரா நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, அவகிட்ட போய் இதெல்லாம் தப்புன்னு சொல்கிறத விட்டுட்டு என்கிட்ட வந்து சரின்னு சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேருக்குள்ளே சின்னதாக கிளாஸ் ஆகும். ஏ சரி போடி நீ பேசாமல் வெறுப்பேத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எங்கே போயிடுவாங்க, அவங்களுடைய ரூம், அவங்களோட ரூம்னா ஸ்போர்ட்ஸ் ரூமுக்கு போவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் சும்மா அப்படியே டெஸ்கில் அவங்க படுத்திருப்பாங்க. படுத்துட்டு இருக்கும்போது அப்போது அந்த பொண்ணு கொடுத்த லெட்ரு ஞாபகம் வரும். சரி ஞாபகம் வந்ததுக்கப்புறம் ஆமாம் அந்த குட்டி பாப்பா ஏதோ கொடுத்தால அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உக்காந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா வேற என்ன லவ் லெட்ரு. அதில் எழுதியிருக்கும் my dear Mitra அப்படி இப்படின்னு போட்டு ஒரே வர்ணித்து எழுதியிருப்பாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்ட்டு. இதை படித்ததும் கீழே பை தரணினே போட்டிருக்கோம். இதை பார்த்ததும் இருக்கிற டென்ஷனை தாங்க முடியாமல் இவ ஒருத்தி எங்கேருந்துடா வந்தா, என்னை சாவடிக்கிறதுக்குனே வருவா போல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த லெட்ரு வந்து அவ்வளோ உணர்வு பூர்வமாக பூர்வமாக அவங்க எழுதியிருப்பாங்க. அவங்க மனசில் இருக்கிறது மொத்தத்தையுமே அவங்க எழுதியிருப்பாங்க. மொத்தம் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு லவ் லெட்ரு மாதிரியும் சொல்லலாம், ஒரு ஃபேனுக்கு கொடுத்துருக்க மாதிரியும் சொல்லலாம், ஒரு பை என்ன சொல்கிறது, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் ஒன்று எல் ஒரு லெட்ரு எழுதுனா அது எப்படி இருக்கும். சிலருக்கு வந்து அந்த லெட்ரு எழுதுறது கரெக்டாக வரும், சிலருக்கு வந்து வராது. ஆனால் அந்த லெட்டரில் என்னென்னமோ இருந்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லைனுக்கு, அதாவது ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும் இல்லையா, ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயும் அந்த வேர்டு இருக்கும். I love you, I love you, I love you அப்படிங்கிற வேர்டு இருக்கும். ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேர்டு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, மித்ரா நான் உங்களை ஃபர்ஸ்ட் டே எப்போ பார்த்தேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் உங்களை நான் பார்த்ததுக்கு அப்புறமா என்னுடைய லைஃப் ஸ்டைலும் மாறிடுச்சு, லைஃப் ஸ்டைல் என்னோடய வாழ்க்கையை நான் வந்து பார்க்குற விதமே மாறிடுச்சு. நான் என்னோடய லைஃப்பில் என்ன மாதிரி இருந்தாலுமே உங்களை பார்த்ததுக்கப்புறம் நான் நிறைய ரியலைஸ் பண்ணியிருக்கேன்.
எனக்குள்ளேயே புரியாத ஒரு வி ஒரு வினோதமான உணர்வை நான் ஃபீல் பண்ணுறேன். I love you Mitra அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு சென்டென்ஸ் பக்கத்துலேயும் அந்த லவ் you அந்த லவ் யூன்னு போட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு லைன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க. லெட்ரு என்னமோ சூப்பராக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு தான் வேற ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கே, என்ன பண்ண முடியும்? அந்த பர்சனை இவங்க தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிட்டு போல். அந்த க அந்த பர்சனை தேடி கண்டுபிடிச்சி இவங்கக்கிட்ட இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படிடா பண்ணுறது, ஃபஸ்ட்டு நான் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கணும், இந்த பொண்ணு எந்த கிளாஸ் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த பொண்ணுக்கு நம்ம ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம். இல்லை எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, எனக்கு ஆல்ரெடி அந்த பொண்ணு மேலே ஒரு க்ரஷ் இருக்குது, நான் அந்த பொண்ணுக்கு சொல்லி ரியலைஸ் ப அந்த பொண்ணுக்கு சொல்லி புரிய வச்சு அந்த பொண்ணை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த லெட்ரு படித்ததுக்கப்புறம் அவங்க மைண்டில் வரும். பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு லவ் லெட்ரு வந்திருக்குங்கும் போது சின்னதாக ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா, மேடத்தோட ஃபீலில் அது இருந்திருக்கும்னு நினைக்கிற ஒரு ஓரமாக, பட் தெரியல. பார்ப்போம். ஒவ்வொரு சி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்கும். அது என்ன சொல்கிறது, அந்த பர்சனை பிடிக்குதோ இல்லையோ அவங்க எழுதியிருக்கிற அந்த லெட்ரோட வரிகள் வந்து பிடிச்சிருக்கும், நல்லா இருக்கே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல, பரவாயில்ல நல்லா இருக்கு, என்னடா இப்படி எழுதியிருக்காளே அப்படிங்கிறதையும் தாண்டி இப்படி எழுதியிருக்கா, இப்படியெல்லாம் கூட எழுதுவாங்களா அப்படிங்கிற மாதிரியும் அவங்களோட மைண்ட் செட்டு இருந்துச்சு. ஸோ அந்த லெட்டரையும் படிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அந்த பர்சன் யாருன்னு கண்டுபிடிக்கவும் தெரியாமல் திரு திருன்னு திருவிழாவில் காணா போன பொண்ணு மாதிரியே அந்த ரூமில் உட்காந்து முழிச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரில, நாளைக்கு சொல்கிறேன், இப்போ சொல்ல மாட்டேன், அதனால நான் தெரியலன்னு சொன்னேன். ஸோ ஸ்டோரி கேளுங்க. இப்போ வரைக்கும் ஸ்டோரி எந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். அண்டு ப்ளீஸ் ஒவ்வொரு வாட்டியும் கேட்குறீங்க, கேட்குற பர்சன் கூட லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் நீங்கள் லைக் பண்ணால் கூட லைக்ஸ் வரும், லைக்ஸுமே கம்மியாக தான் வந்திருக்கு. நிறைய பேர் லிசன் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லிசன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு கேட்க கேட்க பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லிசன் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அண்டு லைக் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் பூஸ்டப்ஸாக இருக்கும். ஸோ நான் இன்னும் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஸ்டோரியை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஓகேவா? சரி, ஸ்டோரி கேட்டுட்டு ஹாப்பியாக நிம்மதியாக தூங்குங்க. நானும் இதுக்கப்புறம் கொஞ்சம் ஏதாவது வேறு இருக்கும், நான் முடிச்சுட்டு தூங்குறேன். எல்லாருக்கும் குட் நைட்.